இனி எதுவும் பேச்சு பேசணும்னு வச்சுக்கோ, என்ன பண்ணுவோன்னு தெரியாது. ம் சாரி கோரின்னுக்கிட்டு எப்போ போன போட்டாலும் நான் சொல்லிடுறேன், முன்னாடியே சொல்கிறேன். ஏன்டா தம்பியோடா போன போடாயோடா, நான் பக்கா கழுவிட்டேன் நானும். ம் வயசாகி பழுத்து போய் கிடக்குறேன், எனக்கு கழுவிக்கெல்லாம் இப்போ லோனு கிடையாதுன்றான்னு சொல்கிறாளுவா. ம் குழுவுக்கு நானும் பேப்பரை தூக்கிக்கிட்டு அலையாத இடம் இல்லை. அத்தனை குழுவுக்கு போய் அலைஞ்சி அலைஞ்சி திரிஞ்சு திரிஞ்சு லோனு கொடுங்க லோனு கொடுங்கன்னு போய் லொங்கழிஞ்சடா. அப்பெல்லாம் எங்கடா போனீங்க எடுபட்ட பயலோடா? கேட்கறதுக்கு லோனு கொடுக்குற சிரிக்குவோ? லோனெல்லாம் வயசாகி போயிடுச்சு உனக்கு, உனக்கு எண்பத்தஞ்சு வயசாகி போச்சு, இனிமேல்லாம் உனக்கு லோனு கிடையாது ஒன்றும் கிடையாது, போய் வீட்டை போய் செவனோன்னு கடை அப்படின்னு சொல்லிவிட்டான். ம் நீ என்னன்னா எப்போ பாரு லோனு வேணுமா லோனு வேணுமான்னு கேட்குறியே. உன்னெல்லாம் எதுக்கு வேலைக்கு வச்சுக்கிறானோ? இதுமாதிரி கேட்டு அடுத்தவங்களை வைத்து எரிச்சப்பட்டுட்டுக்குன்னு வேலைக்கு வச்சுக்கிறானோடா என்னன்னு தெரியல. எடுபட்ட வயலோடா செவனோன்னு இருங்கடா பொழுதேரிக்கும் யார் எவருன்னு கூட பார்க்காத லோனு வேணுமா லோனு வேணுமா லோனு வேணுமான்னு பெரிய தலைவலி எல்லாம் இருக்குது உங்ககிட்ட. போனை வச்சுடு, இனி போனை போட்ட நீ எங்கே இருக்கிறன்னு தேடிக்கிட்டு வந்து உன் குறவலை கடிச்சு துப்புடுவோம் பாட்டுக்க. ஏ அப்பப்பப்பப்பா, காலையிலே கறிக்கஞ்சி வேணும் கறிக்கஞ்சி வேணும்னா நான் எங்கே தான் போய் தொலைய? ம் என்ன உன் மவங்காரன் சம்பாதிக்கிற லட்சணத்துக்கு பொண்டாட்டிக்காரி பிடுங்கி வச்சுக்கிட்டு நமக்கு இது கொடுக்குறா? ஆ என்னம்மா கறி வேணும் கறி வேணும்னா போய் இருக்க வேண்டியதானே. அப்படிப்பட்ட ஆளு மாமன் வீட்டில் என்ன மருமவை தாங்கிருவா தாங்கிருவான்னு பேசுகிற ஆள் பேசுறியே. ஆ செய்ய வேண்டியதானே போய். என்ன என்னத்துக்கு இருந்துக்கிட்டு என் உயிரை வாங்குறது? பெரிய தலைவலி எல்லாம் இருக்குது தலைவலியா? என்னை விட்டு தொலையா? ம் தொலைங்க என்னை விட்டுவிட்டு. நான் எங்கிட்டாலும் போய் ஒரு இடத்துக்கு வேலை செஞ்சாலும் நான் பொழைச்சிக்குவேன். எப்போ பாரு கறி கறி மீன் மீனுன்னா நான் என்ன பண்ணுறது? வயசாகிட்டாலும் நாக்கு ருசியாக கேட்க மாட்டேக்கு. இந்த கிழவனை காலி ஆகி கூட மாறிக்கிட்டு போக மாட்டேங்கிறான். ம் என்ன அப்பா ஊருக்கா ஊருக்காரி கேட்குறாளுவா? ம் என்ன எப்போ பாரு எதுக்கு அந்த கிழவனை வஞ்சிக்கிட்டே கிடக்குற? என்னதான் இருந்தாலும் கல்யாணாலும் கணவன் புல்லானாலும் புருஷனான்னு சொல்கிறாளுவ. பழமொழி பழமொழி. ம் என்னத்தில் பழமொழி? ம் இந்த பண்ணுற இந்த கிழவன் பண்ணுற சேட்டைக்கு கொஞ்சம் நஞ்ச அளவே கிடையாது. ஆட வாரம் இருயா, வாரம் வாரம் இரு. எவ வீட்டில் குழம்பு கறி குழம்பு கொதிக்கணும் மாப்பு முடிச்சுக்கிட்டு நாய் மாதிரி நீ நீ எல்லாம் போய் வாங்கிக்கிட்டு வந்தாலும் உனக்கு கறி கஞ்சி பாரு. எப்போ பாரு எப்போ பாரு என் உயிரை எடுத்து கொட்டிக்கிற கறி கஞ்சி வேணும் கறி கஞ்சி வேணும்னு வரவ போகிறவகிட்ட அப்படி சாவம் விடுற வாசம் கூடுற. எப்போ பாரு மொட்டைச்சி நினப்புலையோ இருப்பியோ எனக்கு ஒன்றும் விளங்கலையே. ம் என்ன மொட்டைச்சி வீட்டில் கறி கஞ்சி போகிறாளோ? போ வேணா போய் அங்கே போய் உட்காந்துக்கிட்டு தட்டு எடுத்துக்கிட்டு நில்லு. ம் மொட்டைச்சி மொட்டைச்சின்னு மொட்டைச்சியவே தூக்கி தலையில் வச்சுக்கிட்டு ஆடுறா. பொல்லாத அத்தை மவளாம் அழுக்கணும். ம் இந்த கிழவனை பற்றி தெரியாதா இருக்குது? வயசுலேயே ப பல வேலைகளை பார்த்த ஆளு தானே இந்த கிழவன். ம் என்னம்மா எனக்கு தெரியாத என்னைய கட்டி வச்சு விட்டு பெரிய தலைவலி கோலமாக இருக்குது. எங்கள் ஆயி அப்பனை சொல்லணும் நான். ம் இந்த காடு வாவானது வீடு வீடு போ போனது வயசாகி போச்சு. இனி எல்லாம் எதுக்கு மற்றவளை மற்ற சிரிக்கியை பற்றி இங்கே பேசணும்? எனக்கு இதனாலே அவளை பிடிக்காதே போயிடுச்சு. ம் என்ன பேச்சு பேசி உக்காந்துருக்க மாட்டியா கிழவன்? கறி வேணும் மாட்டே கறி காலையிலேயே. ம் நான் எங்கே போய் கறி வாங்கிட்டு வரது? கறி கடை காரன் கூட மூஞ்ச தொடச்சிருக்க மாட்டான் என்றுச்சு.
சரி விடுக்கா, அப்புறம் என்ன பண்ணுறது? இந்த கிழவனும் எங்கே அடங்குறாரு? ம் எப்போ பாரு கறி கறின்னா ஒரு பொம்பளை என்னதான் பண்ண முடியும்? கறியா துண்ணுப்புட்டு போய் சேர்ந்துடலாம்னு நினைக்கிறாரா என்னமோன்னு தெரியலையே. ம் கடவுளை கடவுளை. சரி ஆள் கிடக்கட்டும். பாட்டியா நீ உள்ளே போன நேரத்தில் இந்த எடுபட்ட பயிரோ போனை போட்டுக்கிட்டே இருக்கிறானோ. எனக்கு கிண்டலுக்கு கிண்டலுக்கு நக்கலுக்கு நான் அன்றைக்கி போன் பண்ணுறானோ என்னன்னு தெரியலை. ம் என்ன வயசு போகணுன்னு நினச்சிட்டானுங்களா என்னைய? ஒன்றும் விளங்கலையாட்டி. ம் ஏன் அக்கா போனை போட்டு லோனு வேணுவாங்க. நாங்கள் டைகர் டைகர்னு ஒரு பேங்க் இருக்கா அக்கா? சொல்லு பார்ப்போம். டைகர் ஆமாம், டைகர்னா என்னன்னு தெரியலையே. ம் அப்படின்னு ஒரு பேங்க் இருக்கலாம், அந்த பேங்கில் லோனு தராங்களாம், என்னன்னு தெரியல. போன் உங்களுக்கு லோன் ஒன்று இருக்கு, லோன் ஒன்று இருக்கு, வந்து வாங்கிக்கிங்கன்னு கிட்டத்தட்ட ரெண்டு மூணு நாளாக நூறு போன் ஒன்று இருக்கும். ம் எனக்கு எதுக்கு போகணுன்னு அப்பயே காட்டேன் நானும். ம் என் தங்காச்சி மாமன் வாங்கிட்டு வந்து தள்ளி விட்டு போட்டான். ம் என்ன பண்ணுறது? பேசுறதுக்கு யார்ட்டம்மா பேசுறது, உன்னை எப்படிம்மா விசாரிக்கிறதுன்னு கேட்குறான். கேட்கறதுக்கு பதில் ஆடட்டான் இம்மா கட்டு கட்டு படுறேன்னு. ம் பாரு நமக்கெல்லாம் வயசாகி போச்சு. குழுவில் போய் நின்றுக்கிட்டு காசு கட்ட காசு தர மாட்டேங்கிற அளவு குழுவில் வயசாகிடுச்சு உங்களுக்கு, உங்களுக்குலாம் கிடையாதுன்ற அளவு. ம் அப்போ இவங்களுக்கு மட்டும் எப்படி லோன் வருது வருதுன்றானுவோ? ஒரு வேளை நம்ம பா பா பேங்கில் கிடக்கிற காசை எடுத்துக்கலாம்னு போய் திட்டம் போடுறானுங்களா? மாதம் மாதம் ஆயிரம் ரூபா உனக்கு ஏறுட்டா இல்லையாட்டி? ம் நான் அந்த காசை எடுக்கவே இல்லை பாரு. களை பிடுங்கிறது, இப்படி நடுவு நடுறது, அரப்பா இருக்கட்டும்னு இந்த வேலைகளுக்காக போய் குடும்பத்தை தள்ளிக்கிட்டு கிடக்குறோம். நான் பிள்ளைவளை பற்றி என்னத்தை சுகத்தை கண்டேன் சொல்லி பார்ப்போம். கடைசி வரைக்கும் உழைச்சே திங்கணும்னு தலையெழுத்துல எழுதியிருக்கு நமக்கு. என்னத்தை எவ்வளோ நம்பி எவ்வளோ எங்கே இருக்கிறது, என்ன பண்ணுறது, யாரை நம்பி நம்ம பிறந்தோம் சொல்லி பார்ப்போம். நம்ம வந்து நான் சம்பாரிச்சு க கட்டின பாவத்துக்கு இந்த மனுஷனுக்கு சோற போட்டுக்கிட்டு இருக்கிறோம் நானும். ம் என்னன்னா எம்ம திமிரு பாரு உனக்கு. போனை போட்டு என்னத்துக்கு உன் அடுத்த அக்கௌண்ட் நம்பரை கொடுங்க, ம் கணக்கு கொடுங்க, அதை கொடுங்க, இதை கொடுங்கன்னு கேட்குறானுல. பணத்தை அடிச்சுக்கிட்டு போகலாமனு. கிட்டத்தட்ட இப்போ ரெண்டு வருஷம் ஆகி போச்சு. அதில் கிடக்கும் இருபதாயிரம் ரூபா கிட்ட. அதை எடுத்து ஏழாயி இருக்கிறாள, ஏழாயி என் தங்காச்சி தான் சொல்கிறான். அவ கேட்டா ம் இருபது ரூபா வந்தால் வட்டிக்கு கொடுக்க, மாதம் ரெண்டாயிரம் தரணும். அப்படியே அப்பா பத்து ரூபா வட்டிக்கு தரா போடுறக்கு அப்படின்ட்டு சரின்னு நினச்சி கொடுக்குறோம். எடுத்து கொடுத்தோம்னா மாதம் ரெண்டாயிரம் வந்துடுது, அப்புறம் அதில் ஒரு ஆயிரம் ரூபா வந்துடுதுன்னு வச்சுக்க. இதை கொண்டு பொறுக்கி நல்லா இப்போ காசை பெருக்கணும்னு வச்சுக்க. ஏதோ ஏதோ என் மவ வீட்டு பிள்ளைக்கு ஏதோ ஒன்று செய்வான். அவ தான் வெறும் துணியை தான் தூக்கிட்டு வருவா, அழுக்கு துணியை. ம் பின்ன அவளே கஷ்டப்படுறா, இப்போ அவள் மவளுக்கு செய்யறது இல்லையா? தான் நானும் செய்ய அவள் கஷ்டப்படுறா கஷ்டப்படலை, செய்ய வேண்டியது நம்ம கடமை இல்லை. நாளைக்கு என்ன உன் மவன்காரன் செஞ்சுட்டான், நீ என்ன செஞ்சு போட்ட என் பிள்ளைக்கு அவள் கேள்வி கேட்கக்கூடாதுல்ல. அதனால நானும் சரி அப்படின்னு ஒரு திட்டம் போட்டு வச்சுருக்கிறோம். இவனும் போ நம்பர் அனுப்புகிறோம், நீ போய் பேங்கில் இருந்துக்கிட்டு இந்த நம்பருக்கு காசை போட்டு கொடுக்கா, மாதம் ஆனால் உனக்கு ரெண்டாயிரம் ரூபா அக்கா அக்கௌண்ட்டில் போட்டுறேன் நானும் அப்படின்னு சொல்லியிருக்கிறா. ம் ஊருக்காரி இவ்வளோ தான் கேட்குறாளுவோ, பத்து ரூபா வட்டிக்கு அஞ்சு ரூபா வட்டிக்கெல்லாம் ஊர் ஊருக்காரி கேட்குறாளுவோ. நீ கொடுக்கா காசு தாரோன்னு சொல்கிறாளுவுல ஒழிய வாங்கி விட்டு பாடையில் போகிறவ பத்து ரூபா வட்டி விற்கிறா, ம் அப்படியே ஓடி போகிறவ அஞ்சு ரூபா வட்டிக்கு விற்கிறான்னு சொல்லி நம்மளை கேள்வி கேட்டு வாசாங்க விட்டு சபிச்சு இதான் தேவை நமக்கு. ஊருக்குள்ள இந்த சிரிக்கி விட்ட கொடுத்தாலும் வாங்கி வாயில போட்டுக்கொள்ள வட்டி ஒரு பத்து மாதத்தை கொடுத்து விட்டு மிச்சம் நான் அதான் வட்டி கொடுத்துட்டேனே என்ன அதுக்கு மேலே காசு கேட்குறோம் நம்மளே கேள்வி கேட்பாளுவோம். ஏன் இந்த காலத்துலலாம் கடன் வாங்குறான்னு பார்க்குறாங்க. வட்டியை வட்டி வந்து அசல் வரைக்கும் வந்துருச்சுன்னா உனக்கு கொடுத்துட்டோம் உன் காசை, வட்டியும் கிடையாது ஒன்றும் கிடையாது அசலும் கிடையாதுன்னு சொல்லிவிடுறாங்க. பட்டாட்டுக்கு சட்டம் முண்டை வந்துருச்சு இல்லை. ம் போய் கடுந்து கேட்கக்கூடாதாமா? கடுந்து கேட்டாக்கா பணத்தை கேட்டோம்னா நம்ம செயலில் தூக்கி போட்டுறாங்களாம். அப்போ நம்மள மாதிரி ஆளுவா ஒரு காசு கண்ணி வச்சு வியாபாரம் பார்த்து ஒரு வட்டி குட்டு பிழைக்கிற ஆளுவெல்லாம் என்ன பண்ணுறது? ம் அதுதான் ஒரே யோசனையாக இருக்குது. இந்த கிழவனை பார்த்தா எப்போ பாரு கறி குழம்பு போய் மீன் குழம்பு போய் நண்டு குழம்பு போயின்றான். எனக்கு வர்ற ஆட்டுறதுக்கு என்ன என்ன பண்ண? ம் எனக்கு மாதம் மாதம் ஆயிரம் வருது, நான் அதுக்கு எடுக்கிறதே இல்லைம்மா. ம் நான் மாதத்துக்கு ரெண்டு கோழி மூணு கோழி விட்டால் போதும் எனக்கு. என்ன வாங்க போகிறோம்? அதான் ரேஷன் கடையில் அரிசி கொடுக்குறாங்க, பருப்பு கொடுக்குறாங்க, எண்ணெய் கொடுக்குறாங்க, சீனி கொடுக்குறாங்க. ம் அப்புறம் என்ன வேணும் எனக்கு? இந்த ஆயிரம் ரூபா காசு அப்படியே போட்டு தான் வச்சுருக்குறோம். எனக்கும் இந்த இப்போ இருபத்தஞ்சாயிரம் கிடக்கு இதில். ம் நானும் அதெல்லாம் எடுத்து எவளுக்கும் வட்டிக்கும் கொடுக்க மாட்டோம், ஒன்றும் ஒன்றும் செய்ய மாட்டோம். இந்த ஊரில் இருக்கிற சிரிக்கிவளுக்கு வட்டிக்கு கொடுத்தோம்னு வச்சுக்கோ, ஊர் ஃபுல்லாக தண்டோரம் அடிச்சிடறாளுவ. நான் முனியம்மா வந்து வட்டிக்கு விட்றாளாம் வட்டிக்கு விட்றாளான்னு. அப்போ எல்லா சிரிக்கவனும் வீட்டுக்கு வந்து வட்டிக்கு கொடு வட்டிக்கு கொடுன்னு கேட்டு பாதி பேர் அதில் ப வாங்கிட்டு போய் ஏமாற்றி விட்டு போடுவாளுவோ. இது தேவையாது, நம்மளே வயசாக முடியாத கிடக்குறோம், எதுக்கும் அந்த காசை எடுத்து உங்களுக்கு வட்டியை கொடுத்து நம்ம போய் நின்றுக்கிட்டு தொண தொணக்கிக்கிட்டு ம் இதெல்லாம் தேவையில்லாத வேலைன்னு நானும் செய்யணுன்ட்டுட்டோம். நான் இந்த மூணு கோழி ஒரு கோழி எழுநூறுரூவா போகுது, மூணு இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி நூறுரூவா வரும். அது ஆயிரம் ரூபாய்க்கு மல்லிகை சாமான் வாங்கி போட்டால் கூட கேஷாக வாங்குறோம் நானும். அதில் நம்மளாம் அடுப்பு தானே எரிக்கிறோம். அடுப்பு எரிச்சுக்கிட்டு அதில் நூ அதில் ஆயிரத்தி ஐநூறுரூவாய் தூக்கி கொண்டு போய் அக்கௌண்ட்டில் போட்டுறட்டு இப்படி போட்டு தான் கிடக்கு. எப்படி போட்டாலும் ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சத்துக்கிட்ட பணம் கிடக்கு. அதை என்ன சொல்கிறான் பேங்குக்காரன், அந்த பணம் கிடக்குன்றதுக்காக தான் பத்து போன் வருது, உங்களுக்கு லோன் வந்துருக்கு, உங்களுக்கு லோன் வேணுமா லோன் வேணுமான்னு. ஏன்னா இவங்ககிட்ட பணத்தை வாங்கி மேற்கொண்டு ஒன்றரை லட்சம் சேர்த்து போட்டு கட்டலாம்ல. ம் ஒரு லட்சம் விட்டு போட்டு மேலே ஒன்றரை லட்சம் வாங்குவானுல்ல உணுவான். அதுக்காக நம்மளை வந்து பணம் ஆடா வைக்கலான்னு பார்க்குறானுவோம். நான் பணத்தை கிடக்குற இனிமே இனி எவன் ஃபோன் பண்ணாலும் உங்கள் ஏடிஎம் கார்டு நம்பரை சொல்லுங்கள், உங்களோட பாஸ்புக்கு நம்பரை சொல்லுங்கள், எந்த பேங்குன்னு சொல்லுங்கன்னு சொல்கிறானுங்களா. நமக்கெல்லாம் அந்த கன்றாவி தெரியுது. நல்ல வேலை தெரியாத இருக்கிற வரைக்கும் நல்லது தாண்டி அம்மான்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம் நானும். ம் இல்லைன்னு வச்சுக்கா, இது தெரிஞ்சுக்கிட்டு இவ்வளோ என்னென்ன பண்ணணும் தெரியுமா? பணத்தை போட்டு ஒன்று எடுத்துருவானுவான். என் மாமங்காரன் சொன்னாதான் எங்கள் தங்காச்சி மாமன். ம் அப்புறம் நான் என்ன பண்ணுறது? நான் எதுவும் சொல்லலை கொள்ளலை, அது வீட்டில் கிடக்கட்டும். என் மாமங்காரன் தம்பி அதான் என் தங்காச்சி மாமன் சொல்கிறான், நம்ம அம்மா எடுத்துகிட்டு போய் உன் பேரில் பிக்சர் டெபாசிட் என்னமோ சொன்னாங்க. பிக்சர் டெபாசிட்டாமா, அதை போட்டோம்னா மாதம் ஆனால் அதில் வருமா ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் வட்டி வருமா. அதை வச்சு நீ விட்டு நல்லா தடலடியாக சாப்பிட்லாமா, உனக்கு ஏம்மா கஷ்டம், கடைசி கட்டத்தில் செட்டுக்கிட்டு போட்டோன்னா அந்த காசை எடுத்து நான் உன்னை நல்லா சகசோடியாக போய் அடக்கம் பண்ணி விடுவோம் அப்படின்னு சொன்னான் என் மாமன். சரி விடுடி, எனக்கு கஷ்டமாக இருக்கணும். பிள்ளைய பக்கால நீனும் அனாதை தான் போக போகிற, பிள்ளைய பட்டு நானும் அனாதையாக தான் போக போகிறோம். என் மரும வாசம் அடிக்கிட்டால என் என் பிள்ளைய ம் கொல்லி வைக்க கூட விடுவாளா என்னன்னு தெரியல. இந்த கிழ முண்டம் ம் மருமவ மருமவனு தூக்கி வச்சுக்கிட்டே ஆடுறான் அந்த கிழவன். கேட்ட கடுக்கு இந்த கிழவன் கிடக்குறானே. மாசத்துக்கு ஒரு வாட்டி போய் பார்ப்போம், மல்லிகை ஜாமான் வாங்கி கொடுப்போம். ம் இன்னும் பழம் போ வீடு பூச்சிட்டு ஆரலிச்சு என்ன மிளகாத்தூள் எல்லாம் வாங்கி கொடுப்போம்னு இல்லை. கேட்டா என் மாமனார் தான் எனக்கு பிடிக்கும், உங்களை கொஞ்சம் பிடிக்கவே பிடிக்காதுன்னு சொல்லி வச்சிருக்கேன் அந்த ஊரில், இந்த மொனை வீட்டுக்காரியில். ம் இந்த கிழவன் என்னன்னா வரும்போதெல்லாம் நூறுரூவா பெரிய காசை நூறுரூவாயை அந்த கிழவன் கையில் கொடுத்துவிட்டு வாயை அடைச்சிட்டு போடுறா. இந்த கிழங்காரன் ம் போகிற வர பயலோட கூப்பிட்டு அந்த நூறுரூவாயை கொடுத்து சரக்கு பாட்டில் வாங்கிட்டு வர சொல்லி குடிச்சிட்றான். அதுக்குன்னு மருமக பெரிய ஒஸ்தியாக பிடிச்சி ஒஸ்தியா என்னட்ட நான் சொல்கிறது, என் தலையெழுத்து சரியில்லட்டி.
கஷ்டமாக இருக்குப்போ. எனக்கும் அதான் அக்கா தோணுது, புள்ள பெற்ற நீங்களே இந்த சிரிப்பாக சிரிக்கிறீங்களே, புள்ள பக்க நானும் தேவலாம் போல் இருக்கு, அக்கு டொக்கு இல்லாத கிடக்குறேன் நான். ம் என்ன பண்ண சொல்கிறேன்? ஏன்னா புள்ளையோட இருந்தா ஏன் அங்கே போகிற, ஏன் இங்கே வர, சம்பாதிக்கிற காசை எங்ககிட்ட குடு, இப்படி எல்லாம் கேட்டு டார்ச்சர் எல்லாம் பண்ணுவாங்க. சொல்லு பார்ப்போம். நான் எந்த டார்ச்சரும் இல்லாத இருக்கிறேன். என்ன ஒரு கவலை, புள்ள இல்லையே, இந்த புள்ள புத்துற சோகமும் ஆளையே கொண்டு போடுன்றாங்களே, அந்த மாதிரி தானே என் புருஷனை கொண்டு போச்சு அந்த சோகம். அதுதான் ஒரு கவலை, மற்றபடி ஒன்று கிடையாது. நிம்மதியாக தான் இருக்கலாம் இருக்கிறோம் அக்கா. ம் சரி விடு, கவலைப்படாத விடு. அப்புறம் என்ன பண்ணுறது, நம்மளாலனா ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க ஆறுதலாக இருக்கிறோம். உன் புருஷனுக்கு வந்த கோடு, நீ எல்லாம் வந்து பெரிய ஆளுன்னு என் பொண்டாட்டிக்காரி என் பேர புள்ள வயசு கொண்டிருக்கு, வா போவோம், அங்கே முனியம்மா தனியாக கிடப்பா, மோனியா தனியாக கிடப்பா, நீ வாங்க போவோம், இங்கே இருக்க முடியாது இருக்க முடியாது இழுத்துக்கிட்டு வந்ததுன்னா அந்த ஆளுக்கு கேட்குறான் எங்களை என்னடி பண்ணி வச்சுங்க என் பொண்டாட்டியானு. இந்த ஆளை என்ன வாய் வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்க மாட்டானே அக்கா. என் கலப்பாட யாருக்கிட்ட போய் நான் சொல்லுவேன்னு தெரியலையே, இந்த மாதிரி பண்ணிட்டாளுவளே எல்லாம் என் சேர்ந்து வந்து. அது என்னடி அழுதுகிட்டே வரல இவா? அட்டி மோனிகா என்னடி ஆச்சு, என்னடி கலப்பாடு அட்டியா, என்னடி கேட்குறனக்கா சொல்கிறாளா பத்தியாவா? ஆனால் கேட்குறாள என்னடி அழுதுகிட்டு வரியா, என்னடி உன் வீட்டில் உன் புருஷன் காலட்டம் போட்டு அடிச்சான் நேற்று? ம் அப்புறம் என்ன இப்போ உனக்கு நேற்றுக்குள்ளே என்னடி சண்டை அடி உங்கள் வீட்டில், என்னமோ உன் மருமக கூட இப்படி என்னமோ கொடுமைப்படுத்துறா கொள்றான்னு சொன்னேன். ம் சரி வா, என்ன பண்ணுறது, நம்ம மூணு பேருக்குள்ளே தான் எதையும் பகிர்ந்துக்கணும், அப்புறம் என்ன பண்ணுறது? என்ன சரியில்லாத பொம்பளை கட்டிட்டு வந்து வீட்டில் விட்டுப்புட்டு நம்மளை இழுத்து வெளில விட்றாளுவ. ம் எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து நம்மளை வந்து கஷ்டப்பட்டு வீடு கட்டணும், நம்மளை இழுத்து வெளில விட்டுட்டு இவ்வளோ வந்து வீட்டுக்குள்ளே பூண்டுக்கிறாளுவோ, என்ன பண்ணுறது? ம் நானும் உங்களை மாதிரி எல்லாம் பெரிய பங்களா கட்டி பெரிய தெருவில் ஊட வச்சுருந்தோம். என் நடுமரும வண்டா பாரு, வந்தா அன்னைக்கு பெரிய மருமக போயிட்டா மெட்ராஸோட, நடுமருமக வண்டா பாரு, வந்த அன்னைக்கே நீங்கள் போங்க, இங்கெல்லாம் நீங்கள் இருக்கக்கூடாது, நீங்கள் போங்க அந்த வீட்டுக்கு போங்கன்னு சொல்லி தொட்டி விட்டா. என்னத்தை கண்டோம் சொல்லு, பிள்ளைய பட்டு என்னத்தை தான் கண்டோம். சரி இங்கே வா, அழாத, என்ன பண்ணுறது, அழுதா மட்டும் என்ன ஆகிட போகுது, வாட்டி என்ன நடந்தது சொல்லு முதல்ல, இருக்கிற சொல்லுவோம் வா. ஏக்கா அந்த வச்சு நான் உக்காந்து பஸ் ஸ்டாண்டில் பேசிக்கிட்டு இருந்த கடையெல்லாம் போய் இந்த மொட்டைச்சி அம்புச்சம் பங்கச்சம் எல்லாம் சேர்ந்து ஊருக்குள்ளே சொல்லிவிட்டாளுவோ அக்கா. சொல்லிவிட்டு இவ்வளோ மருமகளெல்லாம் சேர்த்து அனுப்பி விட்டுக்கிறா என் அம்மா வீட்டுக்கு. நான் இல்லாத நேரமாக பார்த்து ம் என்ன பண்ணிவிட்டாளுவோ தெரியுமா இவ்வளவோ? ம் என் மாமா மருமகிட்ட போய் சொல்லி என்னென்ன சொல்லி வச்சாலும்னு தெரியல. தான் போய் கேட்குற நைஸாக கேட்போம், என்ன இவ படுத்தே கிடக்குறா, ரொம்ப தெனாவட்ட திமிரு இதாக இருக்கிறாள, என்ன ஒரு வேளை எதுவும் சொல்லி கிள்ளி கொடுத்துட்டாள்வளா என்னன்னு தெரியல போய் கேட்குறோம். என்னடி ஒரு மார்க்கமாக இருக்கிறோம், நானும் உன் மாமனாரும் உட்காந்து கிடக்குறோம், ஒரு கப்பு டீ போட்டு கொடுக்க மாட்டியே, என்ன நினச்சிக்கிட்டு நீ பண்ணுற, சரியில்லை பாட்டுக்கோன்னு சொல்கிறோம். சரிதான் வாயை மூடிக்கிட்டு போங்கட்ட, தேவையில்லாத என்கிட்ட பேசாதீங்க, ம் தேவையில்லாத பேசிங்கன்னா பெரிய பிரச்சனையை சந்திக்க வேண்டியிருக்குன்னு சொல்கிறா அக்கா. இம்மா நாளும் சொல்லாதவ நான் எம்மா கட்டுக்கோப்பா கையுக்குள்ளே வச்சிருந்தான் அவளை, என் பேச்சை கேட்குற மாரி பயமுறுத்தி வச்சிருந்தோம். இன்னைக்கு இந்த எடுபட்ட சிரிக்கு வந்த நாலு பேர் வந்தாலும் அக்கா நேற்று சாயங்காலம். ம் வந்த சுருக்குல சொல்லு பார்ப்போம், வந்த சுருக்குல அவ போயிட்டாலுவோ அதுக்குள்ளே இவ்வளோக்குள்ள என்ன பேச்சு நடந்தது என்ன நடந்ததுன்னு தெரியல, இப்படி பேசுகிறாளுவக்கா. ஐயோ என்னடி சொல்கிற, மொட்டைச்சி மருமகளாம போனாலுவோலாம், இவ்வளோலாம் போயிருந்தாலுவோனா அவ்வளவுதான்.